தமிழக அரசின் கடன் கட்டுக்குள் உள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023 மார்ச் 31 வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்ட செயல்பாடுகள், நிதி நிலவரம் குறித்து 5 அறிக்கைகளை சட்டப்பேரவையில் கணக்கு தணிக்கை துறை சமர்ப்பித்தது. அதில் அவ்வாண்டு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கியும் 33,183 கோடி ரூபாய் செலவழிக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வசதித்துறையில் 2816 கோடி ரூபாயும், ஊரக வளர்ச்சித்துறையில் 1622 கோடி ரூபாயும், நகராட்சி நிர்வாகம் குடிநீர் துறையில் 1593 கோடி ரூபாயும், ஆதிதிராவிட நலத்துறையில் 1375 கோடி ரூபாயும் செலவு செய்யப்படவில்லை. பட்ஜெட்டில் ஒதுக்கப்படும் நிதி பெரும் அளவு செலவழிக்கப்பட வேண்டும். அப்போதுதான் அந்த திட்டத்தின் பயன்கள் மக்களை சென்றடையும் என அறிக்கையில் இடம்பெற்ற அம்சங்கள் குறித்து செய்தியாளரிடம் பேசிய தமிழக முதன்மை கணக்காயர்கள் ஜெய்சங்கர், ஆனந்த் தெரிவித்தனர். வருவாய் பற்றாக்குறை குறைந்துள்ளது. மாநில உற்பத்தி திறன் முந்தைய ஆண்டை விட 14 விழுக்காடு வளர்ச்சி கண்டுள்ளது எனவும், தமிழக அரசிடம் கடன் 2023 மார்ச் இறுதிப்படி 6,91,591 கோடியாக இருப்பதாகவும், ஜிடிபியோடு ஒப்பிடுகையில் கடன் கட்டுக்குள் இருப்பதாகவும், இதனை குறைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
வருவாய் பற்றாக்குறை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. 46,538 கோடியிலிருந்து 36,215 கோடிக்கு வந்திருக்கு. உள்நாட்டு கடன் மற்றும் மற்ற இதர கடன் பொறுப்புகள்னு பார்த்தா total outstanding liability is 6,91,591 crores as at the end of 31st of March 2023. நிலுவையில் உள்ள மொத்த கடனுக்கும் ஜிஎஸ்டிபிக்கும் உள்ள விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது 28.64% இருக்குது. இப்போதைக்கு கண்ட்ரோலில் இருக்குது. பட் நம்ம தொடர்ந்து மாநில அரசு முயற்சியை மேற்கொண்டு இதை கட்டுக்குள் வைத்திருப்பது மிக மிக அவசியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.